நேற்று ஒரே நாளில் அடுத்தடுத்து இரண்டு திரைப்படங்களுடைய அப்டேட் கிடைச்சிருக்கு. எஸ், அதில் முதல் திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamil சினிமாவினுடைய முன்னணி நடிகர் விக்ரம் அவர்களுடைய அறுபத்தி நான்காவது திரைப்படத்தை நைன்டி சிக்ஸ் மற்றும் மெய்யழகன் திரைப்படங்களின் இயக்குனர் பிரேம்குமார் இயக்க இருக்காரு. இந்த கூட்டணி பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நேற்று வந்திருக்கு. இந்த படத்தை வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்குது. தொண்ணூற்றி ஆறு திரைப்படத்தின் மூலமாக உணர்வுபூர்வமான கதை சொல்லலாளர் ரசிகர்களை கவர்ந்த பிரேம்குமார் சமீபத்தில் வெளியான மெய்யழகன் திரைப்படத்தின் வெற்றியால் மேலும் புகழ் பெற்றார். தற்போது சீயான் விக்ரம் கூட இணைந்து பணியாற்ற இருக்காரு பிரேம்குமார். நைன்டி சிக்ஸ் திரைப்படத்தின் பாகம் இரண்டை இயக்கிறதுக்கு முன்பு அவர் விக்ரமுடன் இந்த படத்தை இயக்க இருக்காரு. இந்த படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சீயான் விக்ரம் தற்போது மண்டேலா, மாவீரன் வெற்றி படங்களை இயக்கிய மடோன் அஸ்வினுடைய டைரக்ஷன்ல தன்னுடைய அறுபத்தி மூன்றாவது திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த திரைப்படங்களை தொடர்ந்து தான் தன்னுடைய அறுபத்தி நான்காவது திரைப்படத்தில் பிரேம்குமார் கூட கூட்டணி வச்சிருக்காரு. நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் திரைப்படம் மாதிரி இந்த திரைப்படமும் ஒரு ஃபீல் குட்டான ஹோல்சமான மூவியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த திரைப்படத்தினுடைய அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நடிகரான கவின் அவர்களுடைய அடுத்த திரைப்படத்தை பத்தின அறிவிப்பு வந்திருக்கு. கவின் அவர்களுடைய அந்த ஒன்பதாவது திரைப்படத்தை தண்டட்டி அப்படின்ற திரைப்படத்தை இயக்கி இருந்த ராம் சங்கையா அவர் தான் டைரக்ட் பண்ண இருக்காரு. இந்த திரைப்படத்துல கவினுக்கு ஜோடியா பிரியங்கா மோகன் அவங்க தான் நடிக்க இருக்காங்க. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நேத்து பூஜையோட ஸ்டார்ட் ஆகி இருக்கு. திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து அடுத்ததா ஸ்டார் அப்படின்ற திரைப்படம் கவினுக்கு ரிலீஸ் ஆகி இருந்தது. அதை தொடர்ந்து பல திரைப்படங்கள் அவர் கமிட் ஆயிருக்காரு. அதுல கிஸ் அப்படின்ற திரைப்படம் தான் அடுத்ததா அவருடைய நடிப்புல வெளியாக இருக்கிற திரைப்படமா இருக்கு. இந்த நிலையில அவருடைய ஒன்பதாவது திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு பூஜையோட ஸ்டார்ட் ஆகியிருக்கு.